வணக்கம், இது தமிழ்குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் மரியாதைக்குரிய மூத்த பத்திரிகையாளர், அரசியல் திறனாய்வாளர் ஐயா திருமிகு ஆர் மணி அவர்கள். சார் வணக்கம் சார். டெல்லியினுடைய முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களுக்கு இரண்டு நீதிபதிகளும் ஒருமனதாக பெயில் கொடுத்திருக்கிறாங்க. சிபிஐனுடைய அரெஸ்ட் குறித்த விஷயத்துல ஸ்பிளிட் வெர்டிக்ட் அப்படிங்கிறத பார்க்க முடியுது. இந்த பெயில் எவ்வளவு முக்கியத்துவமானது? குறிப்பாக பெயில் is the rule அப்படிங்கிற இடத்துக்கு உச்சநீதிமன்றம் மீண்டும் ஒரு முறை அழுத்தமாக உறுதி செய்திருக்கிறதா, எப்படி பாக்குறீங்க சார்?
ஆம், இது முக்கியமான ஒரு தீர்ப்பு. கிட்டத்தட்ட 6 மாத காலம் கழித்து செப்டம்பர் மார்ச் 21ஆம் தேதி தேர்தல் அறிவிப்பு வந்த பிறகு கைது செய்யப்பட்டார் கெஜ்ரிவால். அமலாக்கத்துறை கைது செய்யப்பட்ட வழக்கில் அவர்களுக்கு 2.5 மாதம் கழித்து ஜாமீன் கிடைக்கும் பொழுது ஜாமீன் உறுதி என்று தெரிந்தவுடன் சிபிஐ வைத்து மோடி அரசு அவரை கைது செய்தது. இன்றைக்கு 2 நீதிபதிகள் அமர்வு அவருக்கு ஜாமீன் கொடுத்திருக்கிறது. நீங்கள் சொன்னது போல 2 நீதிபதிகளும் ஒருமித்த குரலில் ஜாமீன் கொடுத்திருக்கிறார்கள். It was unanimous verdict. But கைது அரெஸ்ட் இல்லீகலான போது அதுல ஒரு நீதிபதி அரெஸ்ட் இல்லீகல் என்று சொல்றாரு, ஒரு நீதிபதி அரெஸ்ட் வந்து லீகல் தான் அப்படின்றார். I think Suryakant வந்து
அரெஸ்ட் அப்ஹெல்ட் பண்றாங்க.
அரெஸ்ட் அப்ஹெல்டு பண்றாரு, கைது சட்டப்படி சரின்றாரு. ஜஸ்டிஸ் புயான் வந்து உஜித் புயான் வந்து சட்டப்படி அது தவறுன்றார். அது எப்படி இருந்தாலும் ஜாமீன்ல 2 பேரும் ஒருமித்த குரல்ல முடிவு எடுத்திருக்காங்க. ஒருவேளை ஜாமீன் கொடுக்கறதுல ஸ்பிளிட் வெர்டிக்ட் வந்திருந்ததுன்னா இன்னும் சில மாதங்கள் அவர் சிறையில் இருந்திருக்கும். ஏன்னா ஸ்பிளிட் வெர்டிக்ட் வந்ததுன்னா 3 ஜட்ஜ் பெஞ்சுக்கு போவோம். ஸோ ஆமா, இல்ல 3 ஜட்ஜ் டை பிரேக்கர் கிடையாது.
இது டை பிரேக்கர் ஆர் கம்ப்ளீட்டா 3
ஹைகோர்ட்ல தான் டை பிரேக்கர், சுப்ரீம் கோர்ட்ல 3 ஜட்ஜ் பெஞ்ச் தான். ஆகவே தெளிவா தெரியுது, இப்ப நம்ம வந்து இந்த வழக்குல வந்து சட்டத்தின் மாட்சிமை நிலைநாட்டப்பட்டிருக்கிறது. நீங்கள் சொன்னது போல இந்த ஜட்ஜ்மெண்ட், அதாவது ஜஸ்டிஸ் இவங்க Kejriwal judgment, Kavitha judgment, Manish Sisodia judgment, இந்த ஜட்ஜ்மெண்ட் எல்லாம் உணர்த்தது என்னன்னா 1974-75 காலகட்டத்தில் ஜஸ்டிஸ் கிருஷ்ணர் அவர்கள் வந்து bail is the rule, jail is the exception, bail is the rule, jail is the exception, ஜாமீன் என்பதுதான் விதி, சிறை என்பது விதி விலக்குன்னு சொன்னாங்க. ஆனா பிஎம்எல்ஏல அது என்னவா மாறி போச்சுன்னா jail is the rule, bail is the exception மாறிச்சு. ஜெயில் தான் வந்து விதி, ஜாமீன் விதிவிலக்குன்ற அவலமான நிலைமையை நோக்கி இந்திய நீதித்துறை சென்றது. அது இப்பொழுது மீட்கப்பட்டிருக்கிறது. ஏன்னா இந்த தீர்ப்புக்கு முன்பு வேறொரு இதே மாதிரி இடி வழக்கில் கைதானவரை விடுதலை செய்யும்போது உச்சநீதிமன்றம் bail is the rule, jail is the exception, சிறைதான் ஜாமீன் தான் விதி, சிறை விதிவிலக்கு என்ற மாட்சிமையை நாம் மீண்டும் நிலைநிறுத்த வேண்டியிருக்கிறது. இது எல்லா வழக்குகளுக்கும், ஐ மீன் எல்லா வழக்கும்னா பிஎம்எல்ஏக்கும் பொருந்தும் அப்படின்னு வந்து யூஏபிஏக்கு வந்து அண்டர் ட்ரையலா ரொம்ப நாளா இருக்கவங்களுக்கு பொருந்தும்னாங்க.
யூஏபிஏவுக்குமே கூட இப்ப அண்டர் ட்ரையலா ரொம்ப நாளா இருக்கிறவங்க.
ஆனா அதுல ஒரு சிக்கல், யூஏபிஏல ஒரு 7-8 மாசத்துக்கு முன்னால ஒரு உச்சநீதிமன்ற நீதிபதி, I think justice MM Sundaresh நினைக்கிறேன், சப்ஜெக்ட் டு கரெக்ஷன், அவர் சொன்னது வந்து யூஏபிஏ கேசஸை பொறுத்த வரைக்கும் Jail is the rule, bail is the exception. அது ரொம்ப ஆபத்தான ஒரு கருத்து. ஏன்னா எல்லா வழக்குகளுக்குமே bail is the rule, jail is the exception தான் இருக்கணும். இல்லை, உச்சநீதிமன்றம் தொடர்ந்து 3 தீர்ப்புகள் இதை வலியுறுத்தி இருக்குது. வரவேற்கத்தக்க தீர்ப்பு. நீங்கள் சொன்னது போல இந்த தீர்ப்பிலிருந்து கிடைக்கக்கூடிய செய்தி, the message of this judgment, the bail message of this bail order என்னன்னா, the takeaway of this judgment is bail is the rule, jail is the judgment. ஜாமீன் தான் விதி, சிறை விதிவிலக்கு என்ற காலங்காலமாக இருந்து வரும் அந்த இந்திய நீதித்துறையின் பொன்னெழுத்துக்களால் பொறிக்க வேண்டிய அந்த தாத்பரியத்தை மீண்டும் இந்திய நீதித்துறை வென்றெடுத்திருக்கிறது, மீண்டும் கைக்கொள்ள தொடங்கி இருக்கிறது என்பதுதான். இதை வந்து கீழமை நீதிமன்றங்களும் ஹைகோர்ட்டும் இதை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணும். சமீபத்தில் கூட உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி ஜஸ்டிஸ் சந்திரசூட் வந்து ஜாமீன் வழங்குறதுல கீழமை நீதிமன்றங்கள் லிபரலா இருக்கணும், நீங்க தவறு செய்யறதாலதான் எங்க கிட்ட எல்லா வழக்குகளும் வந்து குவியுதுன்னு சொல்லியிருந்தார். ஆகவே கெஜ்ரிவால் வழக்கு 2 செய்திகளை உணர்த்துது. ஒன்று, jail is the exception, bail is the rule. ஜாமீன் தான் விதி, சிறை விதி விலக்கு என்ற பழைய தாத்பரியம் மீட்டெடுக்கப்பட்டிருக்கிறது. இரண்டாவது, கீழமை நீதிமன்றங்களும் ரொம்ப லிபரலா ஜாமீன் குறித்த மனுக்களை பரிசீலிக்க வேண்டும் என்பதுதான் இந்த தீர்ப்பின் சாராம்சம் என்று நான் கருதுகிறேன்.
இதுல சிபிஐ மேல ரொம்ப கடுமையான விமர்சனங்களை ஜஸ்டிஸ் உஜல் புயான் வச்சிருக்கிறாரு. நீங்க வந்து பாத்தீங்கன்னா அவுட் ஆஃப் ஃப்ரஸ்ட்ரேஷன்ல இடி கேஸ்ல அவருக்கு பெயில் கிடைச்சிருச்சுங்கிற ஃப்ரஸ்ட்ரேஷனாலதான் அரெஸ்டே நடந்திருக்கு. Timing of the arrest our question பண்றாரு. இப்ப சிபிஐ அப்படிங்கிற ஏஜென்சி ஒரு பிரீமியர் ஏஜென்சிங்கிறத குறிப்பிட்டுட்டு இப்படியான ஒரு சார்ஜ் வைக்கும் போது அது மிகப்பெரிய பேசுபொருளா மாறாதா?
ஆமா, நிச்சயமா. ஏன்னா வந்து தன்னுடைய நம்பகத்தன்மையை சிபிஐ இழந்து கொண்டிருக்கிறது என்பது இன்னைக்கு யதார்த்தமான உண்மை. இந்திய மனிதனுடைய நம்பிக்கைக்குரிய ஒரு நிறுவனமாகத்தான் சிபிஐ இன்னமும் இருக்கிறது, மாற்று கருத்துக்கு இல்லை, இடம் இல்லை. ஆனால் அது தன்னுடைய நம்பகத்தன்மை விரைவாக இழந்து கொண்டிருக்கிறது என்பது கெஜ்ரிவால் கைதிலேயே தெரியுது. அமலாக்கத்துறை அவருக்கு ஜாமீன் கொடுக்க போகிறது என்பது உறுதியானவுடன் பல வருடங்களாக அதற்கு முன்பு அமைதியாக இருந்தவர்கள், தூங்கிக் கொண்டிருந்தவர்கள், பொத்திக் கொண்டிருந்தவர்கள் நாளை காலையில இடி பெயில் கொடுக்க போறான்னு தெரிஞ்சோன்னா இன்னைக்கு நைட் அவர் சிபிஐ வச்சு அரெஸ்ட் பண்றாங்க. இது சிபிஐயோட நம்பகத்தன்மையை, கிரெடிபிலிட்டியை வந்து சிதைத்து சின்னாபின்னமாக்கிவிடும். ஏன்னா ஆட்சியாளர்களுடைய ஏவல் துறையாக சிபிஐ செயல்படுகிறது என்றால் சாமானியனுக்கு அதன் மீதான நம்பிக்கை என்பது அறவே தகர்ந்து போகும். அந்த கோணத்திலிருந்து பார்க்கும்போது இன்றைக்கு வந்து சிபிஐ குறித்து உச்சநீதிமன்றம் தெரிவித்திருக்கக்கூடிய அந்த கண்டனங்கள் என்பவை நியாயமானவை. I think CBI officers should sit up and realise they are loyal to the constitution, not to Narendra Modi or XYZ. CBI அதிகாரிகள் எப்பொழுதாவது முதுகெலும்புடன் செயல்பட தொடங்க வேண்டும். தாங்கள் கட்டுப்பட வேண்டியது இந்திய அரசியலமைப்பு சாசனத்திற்கு தானே தவிர வேறு எவருக்கும் XYZ ஆட்சியில் இருக்கக்கூடிய நரேந்திர மோடிக்கோ அமித்ஷாக்கோ கிடையாது என்பதை அவர்கள் நன்றாக உணர்ந்து கொள்ள வேண்டும். அதுதான் இந்த ஜட்ஜ்மெண்டோட சாராம்சம் என்று நான் பார்க்கிறேன்.
இது கம்ப்ளீட்டா ஒரு லீகல் செட்பேக்கா பார்க்கணும். இந்த கேஸ்ல சம்பந்தப்பட்ட எல்லாரும் இப்ப வரிசையா அதுக்கு முன்னாடி கைது செய்யப்பட்ட விஜய் நாயர்ல இருந்து சத்யேந்திர ஜெயின் மட்டும் இருக்கிறார். மேபி அவருக்கும் மூவ் பண்ணாங்க அப்படின்னா ஃபைனலா அவரும் வெளியில வந்துட்டாருன்னா இவங்க மிகப்பெரிய பிக் ஷாட்ஸ் ஆம் ஆத்மியில கைது பண்ணி, ஏன்னா பார்ட்டியவே நாங்க ஒரு இதுவா A1 A2 போல நாங்க கல்பிட்டா சேர்ப்போம்னு சொன்ன இடத்துல இருந்து இப்ப கம்ப்ளீட்டா இடியினுடைய ஸ்ட்ரக்சருக்கு ஒரு செட்பேக்கா நம்ம பார்க்கலாமா?
எஸ், ஆமா, அக்யூஸ்டா. ஆமா, நிச்சயமா. நீங்க வந்து ஒரு கட்சியையே நாங்க குற்றவாளி கூண்டில ஏத்துவோன்றது அபாயகரமான, ஆபத்தான, அயோக்கியத்தனமான போக்கு. அந்த அயோக்கியத்தனத்தை செய்தது நம்முடைய சிபிஐ. இன்னைக்கு அதுக்கு ஆப்பு வச்சிருக்காரு, ஆப்பு வைத்திருக்கிறது உச்ச நீதிமன்றம். ஒரு கட்சியையே வந்து குற்றவாளி கூண்டில ஏத்தி ஒரு பார்ட்டியையே அக்யூஸ்ட்னு சொல்வதெல்லாம் அயோக்கியத்தனத்தின் உச்சகட்டம். அதைத்தான் அவர்கள் செய்து கொண்டிருந்தார்கள். எனவே இன்னைக்கு இந்த ஜாமீன்ல வெளியில வந்திருப்பது கெஜ்ரிவாலோட அரசியலை வலுப்படுத்தும், காங்கிரஸ் பிஜேபிக்கு எதிரான அவருடைய அரசியலை மேலும் வலுப்பெறச் செய்யும் அப்படிதான் நான் நம்புறேன்.
இம்மீடியட்டா நமக்கு இருக்கக்கூடியது ஹரியானா எலெக்ஷன். அங்க இந்தியா அலைன்ஸ் அவங்க பேட்டில் பண்ணல, கெஜ்ரிவால் தனி ஃப்ரண்டாக போயிருக்காரு அப்படிங்கிறத பாக்குறோம்.
எஸ்,
இப்ப அதாவது நம்ம நீதிமன்ற ப்ராசஸ் தனியா நடந்திருந்தாலும் இன்னும் சொல்ல போனால் எலெக்ஷன் டேட் அறிவிக்கிறதுக்கு ஒரு மாசத்துக்கு முன்னாடி அவருடைய மனைவி போய் பிரச்சாரத்தை தொடங்கி இருந்தாங்க.
ஆமா,
இப்ப அந்த இடத்துல 10 வருட ஆன்டி இன்கம்பன்சி இருக்கிற இடத்துல 5 கார்னர் ஃபைட் அப்படிங்கிறது ஆப்வியஸா பிஜேபிக்கு பெனிஃபிட்டா இருக்கான ஒரு ஸ்பேஸ் இருக்கு. இவர் அக்ரஸிவா முன்னெடுக்கிறார் அப்படின்னா அது வந்து அந்த ஃபார்மிடபிள் பார்லிமெண்ட்ல இருக்கக்கூடிய அப்போசிஷன் அப்படிங்கிற அந்த இடம் இந்தியா பிளாக்ங்கிறதுக்குள்ள ஒரு பெரிய விரிசலை உண்டு பண்ண நம்ம பார்க்கலாமா?
கண்டிப்பாக இந்த கட்டத்துல கெஜ்ரிவால் வெளியில வருவது என்பது ஹரியானா தேர்தலில் கண்டிப்பா வந்து ஒரு காங்கிரஸுக்கு கூடுதல் தலைவலி தான். ஏன்னா கெஜ்ரிவாலும் காங்கிரஸும் தனித்தனியா போனாங்கன்னா அங்க வந்து பிஜேபிக்கு சாதகமான ஒரு நிலை என்று ஒரு கருத்து இருக்கு. ஆனா இதற்கு மாற்று கருத்து ஒன்றும் இருக்குது. கெஜ்ரிவாலும் காங்கிரஸும் ஒன்னா போனாலும் அதுக்கு எந்த விதத்திலும் காங்கிரஸுக்கு லாபம் கொடுக்காது, ஓட் டிரான்ஸ்பர் ஆகாது, கெஜ்ரிவாலோட ஓட்டு காங்கிரஸுக்கு வராது, காங்கிரஸ் ஓட்டு வேணா கொஞ்சம் கெஜ்ரிவாலுக்கு போலான்றாங்க. இது டெல்லியில 7 சீட்லையும் தோத்ததுக்கு காரணம் அதுதான், ஓட் டிரான்ஸ்பர் ஆகல. காங்கிரஸ் ஆம் ஆத்மி கூட்டணி சேர்ந்து ஓட் டிரான்ஸ்பர் ஆகல. பாலிடிக்ஸ்ல சம்டைம்ஸ் 2 + 2 0 ஆகும். அதுதான் கெஜ்ரிவால் விஷயத்துல, அரவிந்த் கெஜ்ரிவால் விஷயத்துல, ஆம் ஆத்மி கட்சி விஷயத்துல நடந்துட்டு இருக்கு. இன்னொரு விஷயம் என்ன சொல்றாங்கன்னா, ஏன் ஹரியானால வந்து இந்த கூட்டணியில வந்து பிரச்சனை வருது அப்படின்னு கேட்டீங்கன்னா, காங்கிரஸுக்கும் ஆம் ஆத்மி கட்சிக்குமான சீட் ஷேரிங்ல ஏன் பிரச்சனை வருதுன்னா, ஆம் ஆத்மி கட்சி கேட்கக்கூடிய பல இடங்கள் குவான்டிஃபை பண்ணல, பட் பல இடங்கள் வந்து காங்கிரஸோட ஓட்டு இவருக்கு வந்து ஆம் ஆத்மிக்கு டிரான்ஸ்பர் ஆகாது அப்படி தெரிஞ்சு அந்த சீட்டை கேட்கறாங்க. அங்க காங்கிரஸ்னா ஜெயிக்க முடியும், ஆனா ஆம் ஆத்மின்னா ஜெயிக்க முடியாது. அந்த மாதிரியான சீட்ஸ் இருக்குது. அப்புறம் காங்கிரஸுக்கு வலுவா இருக்கக்கூடிய இடங்கள்ல எல்லாம் ஆம் ஆத்மி கேட்கறாங்க. இது வந்து அவங்களுக்கு வந்து காங்கிரஸுக்கு வந்து கொடுப்பதற்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா Congress all certain things said and done வந்து ஹரியானால பவர்ஃபுல் என்டிட்டி. 10 வருஷமா பிஜேபியில் ஆட்சியில் இருந்தாலும் அதுக்கு முன்பு பல ஆண்டுகள் ஆட்சியில் இருந்த ஒரு கட்சி காங்கிரஸ்.
இப்ப பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல 50-50 5-5 சீட்.
பார்லிமெண்ட்ல 50-50, 10 சீட்டு லோக்சபா சீட்ல 5 சீட் அவங்க ஜெயிச்சாங்க காங்கிரஸ். இன்னொரு விஷயம் என்னன்னா வந்து காஸ்ட் கால்குலேஷன் படி பாத்தீங்கன்னா ஆம் ஆத்மி கட்சி அந்த லிஸ்டுக்குள்ளேயே வரலன்றாங்க. டெல்லியில ஆம் ஆத்மி திரும்ப திரும்ப ஜெயிக்கிறதுக்கு காரணம் சாதி வந்து அங்க ஒரு முக்கிய பிரச்சனையா இல்லை. யார் என்ன சாதினே தெரியாது டெல்லியில. ஆனா ஹரியானா அப்படி இல்லை. இந்தியாவின் one of the country's most backward states மட்டும் இல்லை, one of the country's most caste polarised state, one of the most states and Hindutva ideologues are ரூலிங் த ரூஸ்டுவாங்களே, அது வந்து ஹரியானாவுல அந்த ஃபியூடல் மைண்ட் செட் இருக்கக்கூடிய பிற்போக்குத்தனத்திலிருந்து விளைந்து வந்த அந்த ஒரு சமூகங்கள், RSS உடைய வளர்ச்சி, இவையெல்லாம் அப்புறம் அந்த விளையாட்டு வீரர்கள் விஷயத்துல நம்ம பார்த்தோம். அக்னிபாத் ஸ்கீம்ல எல்லாம் வந்து போராடினாங்களே தவிர, ஆனா ஒரு கட்டத்துக்கு மேல மோடி அரசுக்கு எதிராக போக அவர்கள் தயங்குகிறார்கள். இந்த வீக்னஸ் எல்லாம் வச்சு பார்க்கும்போது ஆம் ஆத்மி காங்கிரஸ் கூட்டணி வராமல் போனதுதான் நல்லது. வந்திருந்தா யாருக்கும் லாபம் கிடையாது, கிஞ்சித்தும் லாபம் கிடையாது, ஓட் ஷேர் ஆயிருக்காது. எப்படி டெல்லியில தோத்தாங்களா தோத்திருப்பாங்க. டெல்லி ஹரியானாவும் பக்கத்துல பக்கத்துல இருக்குது. ஆகவே இந்த
பஞ்சாப்ங்கிறது இன்னும் கூட அங்க ரெண்டு பேரும் எதிர் எதிர் முனையில்
நிக்கிறாங்க. அது ஆம் ஆத்மி கட்சியோட காங்கிரஸ் கூட்டணி சேருவது என்பது கேலி கூத்தின் உச்சம் தான். நீங்க வந்து எப்படி பப்ளிக் கிட்ட கன்வின்ஸ் பண்ணுவீங்க? பஞ்சாப்ல பிரைம் அப்போசிஷன், ஹரியானால வளர்ந்துகிட்டு இருக்கான். நீ தமிழ்நாட்டுல பிஜேபியும் ஆம் ஆத்மியும் டெல்லியில ஒன்னா போட்டி போட்டுட்டு மற்ற இடங்கள்ல வந்து இப்ப ஹரியானாலையும் பஞ்சாப்லயும் எதிரும் புதிருமா நிக்கிறாங்கன்னா அப்ப மக்கள் வந்து ரசிக்க மாட்டாங்க. அதை இந்த ஆபத்து அதுல இருக்குது.
ஆக்சுவலா நம்ம இங்கேயே கூட அந்த கேள்வி கேட்டோம். பாண்டிச்சேரியில ஒரு நிலைப்பாடு, இங்க ஒரு நிலைப்பாடான்னுட்டு கம்யூனிஸ்டுகளுக்கும் காங்கிரஸுக்குமானதே கூட கேரளாவுக்கும் தமிழ்நாடுக்குமான ஒப்பீட்டெல்லாம் அது பேசிக்கலா பேசப்படும் அப்படிங்கிறது தான். இப்ப கெஜ்ரிவாலுடைய இந்த இப்ப வெளியில் வந்திருப்பது என்பது அடுத்து பிப்ரவரியில வரக்கூடிய டெல்லி எலெக்ஷன்ஸ்க்கு ஒரு கூடுதல் பூஸ்டா இருக்குமா? ஏன்னா அந்த இடத்துல பிஜேபிக்கும் அவருக்கும் காமன் ஓட் பேங்க் தான் இருக்கு. பட் கவர்னர் கிட்ட எல்லா பவர்ஸையும் குவிச்சு வச்சிருக்கக்கூடிய சூழல்ல அட்மினிஸ்ட்ரேட்டிவா கெஜ்ரிவாலால என்ன செஞ்சிட முடியும் அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் வருது இல்லைங்க சார்?
கண்டிப்பா அது ஒண்ணு இருக்கு. இப்ப போய் அவர் சைன் எல்லாம் பண்ண முடியாது. பட் அவர் அக்ரஸிவ் கேம்பெயினுக்கு போனார்னா அது எப்படி பாதிப்பை ஏற்படுத்தும் நம்ம பார்க்கணும். சரி, அவர் ஓட்டை உடைக்கிறது மூலமா பிஜேபி ஜெயிக்கும்னா ஃபைன், அது காங்கிரஸுக்கும் ஆப்புக்கும் புத்தி வரலன்னு அர்த்தம். இவ்வளவு நடந்த பிறகும் மோடி 3.0ன்னு ஒன்று எஸ்டாப்ளிஷ் ஆன பிறகும் 240 சீட்ஸ் அவங்க மூணாவது டேர்ம்ல ஜெயிச்சு வந்ததுன்றது பெரிய சாதனை. வந்த பிறகும் நீங்க உங்களுக்குள்ள ஒற்றுமை ஏற்படவில்லை. மினிமம் காமன் ப்ரோக்ராம் அடிப்படையில் எதிர்கட்சிகள் ஒன்று சேரணும். சீட் ஷேரிங்கால வர பிரச்சனையால ஒண்ணு சேராம இருக்காங்கன்னா அது ரொம்ப ரொம்ப அவலமானது. அதான் இன்னைக்கு நடந்துட்டு இருக்குது. ஹரியானால வந்து முக்கியமான விஷயம் வந்து ஆம் ஆத்மியோட சேர்ந்தா ஓட்டு டிரான்ஸ்ஃபர் ஆகாது, நம்மளும் தோத்துருவோம்னு காங்கிரஸ் பயப்படுது. டெல்லியில வந்து உங்களுக்கு வந்து அடுத்த ஆண்டு துவக்கத்துல எலெக்ஷன் இருக்குது. டெல்லியில வந்து ஆம் ஆத்மி ஸ்ட்ராங்கா இருக்குது. பட் பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல ஆஸ் யூஷுவல் மூணாவது பார்லிமெண்ட் எலெக்ஷன் வந்து பிஜேபி ஸ்வீப் பண்ணிச்சு, ஆம் ஆத்மி சைபர் ஆச்சு. காங்கிரஸ் வந்து சேர்ந்தும் சைபர்னா அதோட அர்த்தம் வந்து ஓட்டு டிரான்ஸ்ஃபர், காங்கிரஸ் ஓட்டு வந்து ஆம் ஆத்மிக்கு வரல, ஆம் ஆத்மி ஓட்டு காங்கிரஸ்க்கு வரலன்னு அர்த்தம். அசம்பிளி எலெக்ஷன்ல காங்கிரஸோட ஆம் ஆத்மி போறதால ஆம் ஆத்மிக்கு லாபம் இருக்கும்னு எனக்கு தோணல. ஆம் ஆத்மி வந்து அப்ப தனியா போக கூட வாய்ப்பு உண்டு. ஹரியானால ஆம் ஆத்மி ஆப்பை வந்து சேர்த்துக்க காங்கிரஸ் தயங்குது. ஏன்னா தன்னோட பொலிட்டிக்கல் டர்ஃபை விட்டு கொடுக்க மாட்டேன்றாங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், டெல்லியில வந்து சாதி ஒரு பிரச்சனையே கிடையாது.
காஸ்மோபாலிட்டன் சிட்டி. ஹரியானால சாதி ஒரு பெரிய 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 ரோலை பிளே பண்ணுது. அங்க போய் உங்களுக்கு வந்து ஆம் ஆத்மி கட்சி அதோட காங்கிரஸ் சேர்ந்து என்ன வெற்றியை குவிக்க முடியும்னு ஒரு கேள்வி. ரெண்டாவது, நான் சொன்ன மாதிரி ஓட் டிரான்ஸ்ஃபர் ஆகாது. ஆம் ஆத்மி கட்சி கேட்கிற தொகுதிகள் தான் சிக்கல்ன்றாங்க, நம்பர்ஸ் மட்டும் இல்ல, நம்பர்ஸும் சிக்கல், நம்பர்ஸுக்கு இணையான சிக்கல். அவங்க சில கிரீமி கான்ஸ்டிடுவன்சிஸை கேட்கறாங்க. அந்த கான்ஸ்டிடுவன்சிஸை காங்கிரஸ் வந்து பாஸ்டியன், காங்கிரஸோட பாஸ்டியன் காலகாலமா இருக்கிறது. ரெண்டாவது, அந்த இடங்களை கொடுத்தா ஓட்டு டிரான்ஸ்ஃபர் ஆகாது, ஈஸியா பிஜேபி தட்டிடும். அதனாலதான் வந்து காங்கிரஸ் மறுக்குதுன்றாங்க ஆம் ஆத்மிக்கு சீட் அலோகேஷன்ல. It's not only numbers but identification of seats. இந்த முரண்பாடு பிஜேபிக்கு தெரிஞ்சுதான் அவங்க அவங்க ஆட்டத்தை ஆடிக்கிட்டு இருக்காங்க. ஆனா பிஜேபி ஒரு மிகப்பெரிய சிக்கல்ல இருக்கு. டேர்ன் கோட்ஸ்னு சொல்லக்கூடிய வெளியிலேருந்து போனவங்க தான் பெரிய அளவில் அந்த சீட்டு வாங்கியிருக்காங்க. ஆன்டி இன்கம்பன்சியும் சேர்ந்து கட்சிக்குள்ளேயே மிக கடுமையான அதிருப்தி இருக்கிற காரணத்தால இந்த முறை ஹரியானாவை பிஜேபி வெற்றி கொள்வது, தக்க வைப்பது என்பது கடினம். உண்மையிலேயே அது வந்து கடினம். Haryana is a very different state. சாதிய வன்முறை தலைவிரிச்சு ஆடக்கூடிய ஒரு ஸ்டேட். அங்க வந்து நீங்க அவ்வளவு சீக்கிரமா வீழ்த்துறது என்பது கடினமானது. வீழ்த்த முடியும், முடியாதுன்னு சொல்லலை, பட் அவ்வளவு சுலபமானது இல்லை. இது ராகுல் காந்தி வந்து இன்னும் சொல்ல போனீங்கன்னா வந்து அவர் வந்து இன்னமும் அக்ரஸிவா ஹரியானா எலெக்ஷன்ல ஒர்க் பண்ணணும்னு ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. எப்படி பார்த்தாலும் ஆம் ஆத்மி காங்கிரஸ் அலையன்ஸ் வராமல் போனது காங்கிரஸுக்கு நல்லதுதான் எனக்கு படுது.
ஏன்னா பஞ்சாப்ல பிரிஞ்சுட்டுன்னு காங்கிரஸ்க்கு தான் அது அட்வான்டேஜ் போச்சு.
காங்கிரஸுக்கு அட்வான்டேஜ் ஆச்சு. 8 சீட்டு அந்த மாதிரி அடிச்சிருக்காங்க. 13 சீட்ல 8 சீட்டு பெரிய விஷயம். எத்தனை ரூலிங் பார்ட்டி ஆம் ஆத்மி. அது இங்க எல்லாம் ஹரியானா காங்கிரஸ், பஞ்சாப்ல BJP feeling, anti BJP feeling தலைவிரிச்சு ஆடுது. 10 வருஷம் ஆட்சியில் இருக்காங்க. உங்களுக்கு வந்து ஆன்டி இன்கம்பன்சி கண்டிப்பா இருந்துதான் தீரும். உங்களுக்கு வந்து யார் அறுவடை பண்ண போறா? Politics sometimes 2 + 2 0, sometimes 4, sometimes 1. இந்த சிக்கல் இருக்குது உங்களுக்கு வந்து. ஸோ கெஜ்ரிவால் ரிலீஸ், உங்க கொஸ்டின் பெர்டினன்ட் கொஸ்டின். கெஜ்ரிவால் ரிலீஸ் கண்டிப்பாக இந்த தேர்தல்கள்ல ஆம் ஆத்மிக்கு ஒரு பூஸ்ட். அது காங்கிரஸ் ஆம் ஆத்மி கட்சி ஒற்றுமையை உடைக்குமா, மேலும் வலு சேர்க்குமானா அசம்பிளி எலெக்ஷன்ல காங்கிரஸும் ஆம் ஆத்மியும் ஒன்னா பயணிப்பதற்கு வாய்ப்புகள் குறைவு. அதுல கெஜ்ரிவாலும் வெளியில வந்தா அது காங்கிரஸுக்கு வந்து எதிர்மறையாக கூட போகலாம், பூமராங் ஆகலாம் காங்கிரஸுக்கு, மறுப்பதற்கில்லை.
ஏன்னா நாமினேஷன்ஸ் எல்லாம் முடிஞ்சிருச்சு, இதுக்கு மேல எல்லாம் தனித்தனியா போட்டிட்டுட்டாங்க, இதுக்கப்புறம் ரிவர்ஸ் பண்ண முடியாதுங்கிறது தான். இப்ப எனக்கு ஒரு கொஸ்டின் ரைஸ் ஆகுது சார். இப்ப கெஜ்ரிவால் அவர் வெளியில வந்துட்டார் அப்படின்னா டெல்லியினுடைய இந்த எலெக்ஷன்ஸ் போகும் பொழுது அந்த இடத்துல கெஜ்ரிவால் என்ன மாதிரியான விஷயங்களை ப்ரொஜெக்ட் பண்றாரு? அதாவது ஆம் ஆத்மி என்கிற ஒரு கட்சி வெறும் கவர்மெண்டில் நடத்தக்கூடிய ரிஃபார்ம்ஸை மட்டும் வச்சு டெல்லியில கவர் பண்ண மாதிரி மற்ற ஸ்டேட்ஸ்குள்ள போக முடியாது அப்படிங்கறத நம்ம எடுத்துக்கலாம். சித்தாந்த பின்புலம் இல்லாதது, சித்தாந்தம்னா பல ஸ்டாண்ட்ஸ்ல அவங்க பிஜேபி ஒத்து தான் இருக்காங்க. அப்ப அப்படிங்கிற பட்சத்துல மற்ற ஸ்டேட்ஸ்ல கால் பதிப்பது கஷ்டம். இப்ப ஹரியானாலே அந்த கேஸ்ட் ஈக்குவேஷன் அந்த பாலிடிக்ஸ்குள்ள போகலைன்னா கால் கோல் பண்ண முடியாது அப்படின்னா எல்லா ஸ்டேட்டுக்குமே ஒரு நேஷனல் பார்ட்டி அடுத்து நகர முடியாதுன்னு நம்ம எடுக்கலாமா?
அப்படிதான் உண்மை.
நீங்க வந்து அவ்வளவு சுலபமா இனிமே வந்து அந்த ஃபோர்ட்ரஸை பிரீச் பண்ண முடியாது. ஆம் ஆத்மி கட்சியால தமிழ்நாட்டுல சத்தியமா வளர முடியாது, யூபியில வளர முடியாது, ஹரியானால வளர முடியாது. ஏன்னா இங்கெல்லாம் வந்து உங்களுக்கு சாதி ஒரு முக்கியமான இஷ்யூ,
அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ரெஃபார்ம்ஸை மட்டுமே ஒரு விஷயமா வச்சிருக்கக்கூடிய
வச்சு பண்ண முடியாது. பொலிட்டிக்கலி வந்து சாதின்றது political issue, not a social issue, not a law and order issue. It's fundamentally a political issue, social issue cum political issue. It's a social issue, but it's a hard, hard, hard thickened political issue also. அதனாலதான் கெஜ்ரிவால் டெல்லியில ஜெயிச்ச கெஜ்ரிவால் தமிழ்நாட்டில் ஜெயிக்க முடியாது, கேரளால ஜெயிக்க முடியாது, மத்திய பிரதேஷ்ல ஜெயிக்க முடியாது. இப்போ ஜாதி வந்து இங்க ஒரு மிகப்பெரிய அளவுல ரோல்ல வந்து இங்க பிளே பண்ணிக்கிட்டு இருக்குது. கெஜ்ரிவாலோட அரசியல் என்ன என்பது இனிமே இன்ட்ரெஸ்டிங்கான டெவலப்மெண்ட். ஏன்னா அவர் வந்து சிசோடியா மாதிரி 1.5 வருஷம் உள்ளே இருப்பாரு அப்படின்லாம் எதிர்பார்த்தாங்க. அந்த இது உடைக்கப்பட்டவர் வெளியில் வந்திருப்பது ஜனநாயக சக்திகளுக்கு வலுப்படுத்தும். Maybe anti Congress aggressiveness India பிளாக்குள்ள வளர்ந்து போவதற்கும் வாய்ப்பு இருக்குன்னு தான் நான் நம்புறேன். ஏன்னா he may become a rallying force for anti Congress parties within the UPA.
Third front. ஒரு காலத்தில் சந்திரபாபு நாயுடு,
அந்த மாதிரி வந்து வெயிட் அண்ட் வாட்ச். அவர் தன்னோட கார்ட்ஸை எப்படி பிளே பண்ண போறாரு, என்ன பாலிடிக்ஸ் பண்ண போறாரு. ஏன்னா politics is nothing but an art of possible வாங்க. ஆகவே அவர் கெஜ்ரிவால் வெளியே வரணும், பெயில் கொடுத்துட்டாங்க. வெளியில வந்த பிறகு அவருடைய அரசியலை வச்சுதான் இந்தியா கூட்டணியோட எதிர்காலமே தீர்மானிக்கப்படும். இப்ப பெங்காலையும் இப்ப இந்த வருஷம் எலெக்ஷன்ல வந்து மகாராஷ்டிரா, மத்திய பிரதேஷ், சாரி மகாராஷ்டிரா, ஜார்க்கண்ட்,
மகாராஷ்டிரா, ஜார்க்கண்ட், ஹரியானா, ஜம்மு.
ஹரியானா, ஜம்மு காஷ்மீர்ல எலெக்ஷன் வருது. ஹரியானா அண்ட் ஜம்மு காஷ்மீர் காங்கிரஸ் எட்ஜுன்றாங்க. இதுல வந்து புதுச்சேரி ஒரு ஸ்மால் ஸ்டேட்டு. ஜம்மு காஷ்மீர்ல பிஜேபியை வீழ்த்துறது அவ்வளவு சுலபம் கிடையாது. அப்படிதான் இதை நம்ம பார்க்கணும்.
மகாராஷ்டிரா தான்
மகாராஷ்டிரா குரூஷியல் ஸ்டேட். மகாராஷ்டிரா வந்து 48 சீட்டு எம் பார்லிமெண்ட்ல. Whoever controls Maharashtra controls the Indian government. ஏன்னா the richest state in the country. அது அந்த ஆங்கிள் பார்க்கும்போது வந்து வரும் தேர்தல்கள் கண்டிப்பாக பிஜேபிக்கு ரொம்ப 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 நரம்பு தளர்ச்சியை கொடுக்கக்கூடிய தேர்தல்கள் தான் நான் பார்க்கிறேன்.
ஒரு நிறைய கேள்வி சார். இப்ப கெஜ்ரிவால் மூவ் பண்றதுங்கிறது என்ன, அவர் சப்கா சோர்ஹேன்னு ஆரம்பிச்சாரு. அப்படி ஆரம்பிச்சவரு சப்கா சோர்ஹேன்னு எந்த காங்கிரஸ் கட்சியை எதிர்த்து கட்சியை தொடங்கினாரோ அவங்களோட கூட்டணி வச்சது அப்படிங்கிறது ஜெல்லா இல்லைன்னு பார்க்க முடியுது. இப்ப கடந்த 2 தேர்தல்கள்ல ரெலவன்ஸே காங்கிரஸ் டெல்லியில இழந்துருச்சு. ஆப்வியஸா பார்த்தோம் அப்படின்னா எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய பிஜேபி அவங்களும் ரொம்ப ஹேண்ட்ஃபுல் ஆஃப் சீட்ஸ் தான் வச்சிருக்கிறாங்க. எதிர்கட்சி அந்தஸ்தே இல்லாத ஒரு எதிர்கட்சியாக தான் இருக்கிறது. அப்ப ஆப்வியஸா இனிமே தனியா பிளே பண்றது தான் டெல்லியில ஆம் ஆத்மிக்கு நல்லதா. பட் இன்னொரு பக்கம் அதிகாரங்களை எல்லாம் மத்திய அரசு ஏற்கனவே கொண்டு போய் கவர்னர்கிட்ட கொடுத்துருச்சு. ஒரு செக்ரட்டரி முதற்கொண்டு அவரால் போட முடியாதுங்கிற இடம் இருக்கு. அப்ப இந்த பன்முனை தாக்குதலை தாண்டி அவர் திரும்ப வெற்றி பெற்றாலும் அங்க ரூல் பண்றதுக்கு என்ன இருக்குங்கிற ஒரு கொஸ்டின் வரும்ல. டெல்லியே இப்ப
ஆமா, டெல்லியை வந்து காங்கிரஸோட சேர்ந்து ஆம் ஆத்மியால நிர்வகிக்க முடியாது. சீட் ஷேரிங் பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல பண்ண மாதிரி இப்போ அசம்பிளி எலெக்ஷன்ல சீட் ஷேரிங் கண்டிப்பா பண்ண முடியாது. இந்த ஞானோதயம் வர வேண்டியவர்களுக்கு வந்திருக்கும், ஆம் ஆத்மிக்கு வந்திருக்கும் என்றுதான் நான் நம்புகிறேன். அவங்க பஞ்சாப்ல காங்கிரஸ் தங்களை இழிவுபடுத்துறது வந்து புரிஞ்சுக்கிட்டு இருப்பாங்க.
டெல்லியில வந்து தனித்தனியா நின்று துண்டு துண்டா நின்று அது ஒன்னா சேர்ந்துக்கிறதுன்றது again history repeats itself. History repeats itself. But remember, first time as a tragedy, second time as a farce. அது உங்களுடைய கேள்விக்கான பதில் என்பது வந்து ஆம் ஆத்மி கட்சியுடைய இந்த நேர் தாக்குதல்கள் வர எலெக்ஷன்ல வந்து அது I think காங்கிரஸுக்கு எதிராகவும் போகும். It's going to be BJP versus Aam Aadmi கட்சி, அப்படிதான் வரும் டெல்லியை பொறுத்தவரைக்கும்.
அகைன் சப்கா சோர்ஹேன்னு போறாரா மறுபடியும் எல்லாரும் திருடங்கிற
எல்லாருக்கும் திருடன்னு போனா அவர் இருக்கிற கூட்டணிகளையும் விட்டுட்டு அமனமா நிற்பார். இப்ப சப்கோ சாத் சப்கா விகாஸ் அவங்க சொன்னாங்க, சப்கோ சோறுன்னு சொன்னாரு, அதை வாபஸ் வாங்குறாரா? எந்த காங்கிரஸ் எதிர்த்து அவர் இயக்கத்தை கட்டமைச்சாரோ, சோனியா காந்தி, மன்மோகன் சிங், சிதம்பரம், ராகுல் காந்தி இவங்களெல்லாம் வந்து முடிச்சுட்டா இந்தியாவில கரப்ஷன் ஒழிஞ்சிடும் அபத்தமா பேசியவர்கள் இன்னைக்கு அதே காங்கிரஸோட ஆதரவோட தான் போராட்டங்களை நடத்த வேண்டி இருக்குது. பட் ஹரியானா எலெக்ஷன்ல கண்டிப்பா வந்து பெருசா ஒன்றும் கிடைக்க வாய்ப்பு இல்லை பிஜேபிக்கு. Their strength lies in 21, 24 Lok Sabha elections. 24 Lok Sabha எலெக்ஷன்ல அப்போ வந்து உங்களுக்கு வந்து சாரி 29, 9 29ல வந்து டைனமிக்ஸ் மாறலாம். இப்போ இருக்கிறது மாதிரி சொல்ல முடியாது. இமிடியட் ப்ரொவோகேஷன் வந்து இந்த 4 சட்டமன்ற தேர்தல்கள், 4 சட்டமன்ற தேர்தல்களில் வந்து ஆம் ஆத்மி கட்சிக்கு வந்து ஹரியானால மட்டும்தான் பெருசா ஹோல்டு இருக்குது. மற்ற இடங்கள்ல வந்து எனக்கு தெரிஞ்சு
இல்ல, அதுவுமே அன்ப்ரூவன் கிடையாது. இப்ப நடந்து முடிந்த லோக்சபா எலெக்ஷன்ஸ்ல 2.8% வாங்கினாங்க.
நான் அதை வச்சுலாம் நீங்க அளவுகோலே போட முடியாது. காங்கிரஸ் வந்து ஆம் ஆத்மியை தூக்கி வெளியில சாதாரணமா கடாசும். ஏன்னா காங்கிரஸ் ஆண்ட பூமி, அது காங்கிரஸ் ஆண்ட கட்சி. ஆகவே கெஜ்ரிவால் ரிலீஸ் நீங்க சொன்ன ஒரு பாயிண்ட் முக்கியமானது, whether the release will be considered as putting PG among cats. அதை நம்ம ரொம்ப பேச முடியாது, ஏன்னா ஜுடிஷியரி உள்நோக்கம் அர்ப்பிப்போன் ஆயிடும். We are not doing that. But கண்டிப்பா இம்மிடியட்டா நம்ம கவனிக்க வேண்டியது கெஜ்ரிவாலோட ஜாமீன். எல்லா வழக்கம் வந்து இன்னைக்கு ஜாமீன்ல வந்துட்டாரு. அது வந்து ஹரியானா பாலிடிக்ஸை எப்படி அஃபெக்ட் பண்ணுன்றது தான் நம்ம முன்னிப்பாக கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். You are right, நீங்க சொன்னது.
இந்தியா பிளாக் ஃபர்தர்
இந்தியா பிளாக் உடைய ஹரியானா அலையன்ஸ்ல எப்படி மாற்றங்களை ஏற்படுத்துன்றதுதான் தெரியல.
பார்ப்போம் சார். உங்க நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் ரொம்ப நன்றி சார்.
நன்றி சார்.